Lebanon மதம் மற்றும் கலாச்சார தாக்கங்களின் வளமான வரலாற்றை கொண்ட ஒரு அழகான நாடு. ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களை பெரும்பான்மையாக கொண்ட Lebanon இல் இன்று முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கின்றனர். இந்த மாற்றம் பல நூற்றாண்டு கால வரலாற்று, அரசியல் மற்றும் சமூக முன்னேற்றங்களில் வேரூன்றியுள்ளது. அதனை பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை இப்போது பார்ப்போம். இஸ்லாம் எழுச்சி அடைந்த 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு Lebanon கிறிஸ்தவர்கள், யூதர்கள் மற்றும் பாகன்கள் உட்பட பல்வேறு மத சமூகங்களின் தாயகமாக இருந்தது. 4ஆம் நூற்றாண்டில் ரோமானிய பேரரசின் ஆளுகையின் கீழ் இருந்தபோது Lebanon இல் கிறிஸ்தவ மதம் முக்கியத்துவம் பெற்றது. முகமது நபியின் மரணத்தை தொடர்ந்து இஸ்லாமிய கலிஃபாக்கள் 7ஆம் நூற்றாண்டில் இன்றைய Lebanon ஐ உள்ளடக்கிய மத்திய கிழக்கு பிராந்தியத்தை விரிவுபடுத்தினார்கள். 600ஆம் ஆண்டுகளின் நடுப்பகுதியில் இப்பகுதி ரஷிதுன் கலிஃபாவின் காலத்திலும் பின்னர் உமையாத் மற்றும் அபரித் கலிஃபாக்களின் காலத்திலும் முஸ்லிம் ஆட்சியின் கீழ் வந்தது. காலப்போக்கில் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் காரணிகளின் தாக்கத்தால் இப்பகுதியில் உள்ள பலர் இஸ்லாத்திற்கு மாறினார்கள். இருப்பினும் மாரனைட் கிறிஸ்தவர்கள், ட்ரூஸ் மதத்தினர் மற்றும் பல்வேறு மதங்களை சார்ந்த சில சமூகங்கள் தங்கள் சொந்த மதத்திலேயே இருக்க விரும்பின. 1516இல் Lebanon ஓட்டோமான் பேரரசின் ஒரு பகுதியாக மாறியது. சுன்னி முஸ்லிம்களாக இருந்த ஓட்டோமான்கள் சுமார் 4 நூற்றாண்டுகளாக இப்பகுதியை ஆண்டனர். மில்லட் அமைப்பின் கீழ் ஓட்டோமான்கள் மத சுயாட்சியை அனுமதித்தாலும் சுன்னி இஸ்லாம் அரசியல் ரீதியாக ஆதிக்கம் செலுத்தியது. ஓட்டோமான் ஆட்சியின் போது சுன்னி, ஷியா மற்றும் ட்ரூஸ் உட்பட பல்வேறு முஸ்லிம் சமூகங்கள் எண்ணிக்கையில் வளர்ந்தன. குறிப்பாக ஷியா சமூகம் இந்த காலகட்டத்தில் தெற்கு Lebanon இல் ஆழமான வேர்களை நிறுவியது. முதலாம் உலகப் போர் மற்றும் ஓட்டோமான் பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு Lebanon 1920இல் பிரெஞ்சு ஆளுகையின் கீழ் வந்தது. பிரெஞ்சு அரசாங்கம் கிறிஸ்தவ மரனைட் மக்களை ஆதரித்தது. மேலும் கிரேட்டர் Lebanon அதன் எல்லைக்குள் ஒரு குறிப்பிடத்தக்க முஸ்லிம் மக்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. முஸ்லிம் சமூகங்களான சுன்னி, ஷியா மற்றும் ட்ரூஸ் ஆகியவை அவற்றின் மக்கள் தொகை பெருகியதால் Lebanon அரசியலில் மிகவும் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கத் தொடங்கினர். 1943இல் Lebanon சுதந்திரம் பெற்ற நேரத்தில் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே ஒரு சிக்கலான அதிகார பகிர்வு முறை நிறுவப்பட்டது. உதாரணமாக, Lebanon இன் ஜனாதிபதியாக எப்போதும் ஒரு கிறிஸ்தவர் தான் நியமிக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் பிரதமராக ஒரு முஸ்லிம் தான் இருக்க வேண்டும். காலப்போக்கில் முஸ்லிம் சமூகங்களில் குறிப்பாக ஷியாக்களிடையே அதிக பிறப்பு விகிதம் இருந்ததால் அவர்களின் மக்கள் தொகை Lebanon இல் பெரும்பான்மையாக மாறியது.
பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மை காரணமாக பல கிறிஸ்தவர்கள் புலம்பெயர்ந்து சென்றுவிட்டனர். அதே சமயம் முஸ்லிம் மக்கள் தொகை அங்கேயே இருந்தது மற்றும் மேலும் அதிகரித்தது. 1975இல் சிரியா மற்றும் எகிப்தை உள்ளடக்கிய புதிதாக உருவாக்கப்பட்ட ஐக்கிய அரபு குடியரசில் Lebanon ஐ சேர்க்க வேண்டும் என முஸ்லிம்கள் அந்நாட்டு அரசை வலியுறுத்தினார்கள். அதே நேரத்தில் பெரும்பான்மையான லெபனானியர்கள், குறிப்பாக மாரனைட் கிறிஸ்தவர்கள், Lebanon ஐ அதன் சொந்த சுதந்திர பாராளுமன்றத்துடன் ஒரு சுதந்திர நாடாக வைத்திருக்க விரும்பினர். லெபனானியர்களிடையே ஏற்பட்ட இந்த பிளவு உள்நாட்டு போருக்கு வழிவகுத்தது. 1975 முதல் 90 வரை நடைபெற்ற இந்த யுத்தத்தில் சுமார் 1,50,000 பேரின் உயிரிழப்புக்கும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இடம்பெயரவும் வழிவகுத்தது. உள்நாட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர போடப்பட்ட தைஃப் ஒப்பந்தம் முஸ்லிம்களுக்கு, குறிப்பாக சுன்னி மற்றும் ஷியாக்களுக்கு ஆதரவாக அதிகார சமநிலையை மாற்றியது. இன்று Lebanon ஒரு முஸ்லிம் நாடல்ல. சுன்னி, ஷியா, ட்ரூஸ் முஸ்லிம்கள் மற்றும் மாரனைட், கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் உட்பட பல மதங்களை கொண்ட ஒரு நாடு என பெயருக்கு கூறப்பட்டாலும் மக்கள் தொகை அதிகரிப்பு காரணமாக முஸ்லிம்கள் தான் இப்போது Lebanon இல் ஆதிக்கம் செலுத்தும் பெரும்பான்மை சமூகமாக இருக்கின்றனர்.